பாக்குறேன் நானு.
பாட்டு பாடணுமா?
ஆ.
என்ன பாட்டு பாடலாம்னு சொல்லுங்க, பாடலாம்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடுங்க. நானா பழைய சாங்கா சொல்லுவேன்.
எனக்கும் பழைய சாங் தான் புடிக்கும்.
அப்டியா? ஹாய் பிரியாக்காங்கிறாங்க.
ஹாய் பிரியாக்கா சொல்லியிருக்காங்க. ஹாய் வாங்க, வணக்கம். ரிசி தர்ஷனா தர்ஷன் ஹாய் தர்ஷன், சாப்பிட்டீங்களா?
ஆ அவங்க பேர் சுமதிமா.
நல்லா இருக்கீங்களா?
அப்பாங்க பேர் வச்சிருக்காங்க.
யாரையுமே காணமே. எனக்கும் குரல் நல்லாவே இருக்காது பாடுனா.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் பாடுங்க பரவாயில்ல.
நான் பஞ்சவரண நான் பஞ்சு கிளி, இந்த மாமாவுக்கு நான் பூச்சி கிளி.
ஹைலைட் பண்ணிக்கவா?
<laughs>
ஹைலைட் பண்ணிக்கிறவா?
ம்.
ஹைலைட் குடுக்குறேன்.
அப்படின்னா?
சரி பாடுங்க பாடுங்க பாடுங்க.
நான் சும்மா பாடுனேங்கம்மா.
சரி சரி ஆ பாடுங்க.
நான் சும்மா பாடுனேன்.
பாடுங்க பாடுங்க.
சும்மா நீங்க ஏதாவது பாடுங்கன்னு சொல்றதுக்காக. நீ தான் எனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
அச்சச்சோ!
<laughs>
சூப்பர் சூப்பர். சும்மா நாலு நாலு லைன் பாடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டா பாடுங்க. அந்தமான்ல எவ்வளோ சூப்பரா இருக்கு. எவ்வளோ சூப்பரா ஷார்ட்ஸ் போடுறீங்க. எல்லாமே நல்லா இருக்கு ஷார்ட்ஸ் எல்லாமே.
ஹிந்தி சாங் ஹிந்தி சாங் நெறைய தெரியுங்கம்மா.
தங்கச்சியோட
ஹிந்தி சாங் எனக்கு ஃபேவரைட் சாங் ஒண்ணு இருக்கு. அது சூப்பரா இருக்கும்.
ஆ எனது அருமை சகோதரி லதா சிஸ்டர் வந்திருக்காங்க பாருங்க. புன்னகை பயணம்.
ஹாய் வாங்க. வணக்கம் அக்கா சொல்லியிருக்காங்க.
வணக்கம் வணக்கம் எனது அருமை தங்கை லதா அவர்களே, வாங்க வாங்க. உங்கள எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
வாருங்கள் வாருங்கள். லதா சிஸ்டர் வாங்க.
சென்னை மாவங்க சென்னையில இருக்காங்க. புன்னகை பயணம் சேனல் வச்சிருக்காங்க.
அப்படிங்களா?
ஆ. லதா சிஸ்டர் அந்தமான்ல இருந்து எனது அன்பு மகள் பிரியா வந்திருக்காங்க. நான் என்னோட பேரும் பாக்கியலட்சுமியா, அதனால எங்க அம்மா பேர் பாக்கியலட்சுமிமா அப்படிம்பாங்க.
யாருக்கா அந்த தோழின்னு கேக்குறாங்க.
யாரக்கா உங்க தோழி? எனது மகள்.
நானும் உங்க தோழி தான் கண்டிப்பா. லதா சிஸ்டர் கண்டிப்பா தோழி தான்.
<chuckles> கண்டிப்பா.
சாப்பிட்டீங்களா?
அவங்க
நீங்க எந்த ஊர்? சென்னையில இருக்கீங்களா? லதா சிஸ்டர் கேட்டேன்.
ஆ பேசுங்க பேசுங்க.
சென்னையில இருக்கீங்களா?
லைக் போட்டாச்சு அக்கா அப்படிங்கிறாங்க. Super super.
அம்மா ஒரு சாங் பாட பாட சொன்னாங்க. அதான் சும்மா ஏதோ ஒளர்னே இருந்தவங்களும் ஓடி போயிட்டாங்க. போயிட்டாங்க.
<laughs> நல்லா இருக்கீங்களா பிரியா அப்படின்னு கேக்குறாங்க எனது அருமை தங்கை லதா அவர்கள். பேசுங்க. காட்ட மாட்டேங்குதா?
காட்ட மாட்டேங்குதே. இப்பதான் காட்டுது. பிரியா நல்லா இருக்கேன்.
இப்ப கரெக்டா இருக்கா?
ஆஹ் இப்பதாங்கம்மா காட்டுது. நான் சென்னை தான் சிஸ்டர் சொல்றாங்க. Super super. Preethi phone ஆத்தா ஹை. பிரீத்தி போன் ஆயா. ரெண்டு பேர் இருக்கீங்க. ஹாய் ஹலோ வாங்க டீ சாப்பிடலாம். அம்மா சூப்பரா டீ போட்டு கொடுப்பாங்க வாங்க.
<laughs>
லைவ்ல கடைசி லைவ்ல கடைசி வரைக்கும் இருக்கவங்களுக்கு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி தருவேன்னு சொன்னாங்க.
என்ன மிட்டாயி?
ஆரஞ்சு மிட்டாய்.
ஆரஞ்சு மிட்டாய். அந்த பாட்டு பாடுங்கம்மா. குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி சூப்பரா இருக்குமே.
அது எனக்கு தெரியாதுங்கம்மா.
சரி, உங்களுக்கு தெரிஞ்சதே பாடுங்க. நம்ம மல்லிகையே மல்லிகையே சூப்பர் சாங்கு. நீங்க பாடு. அத ரெண்டு பேரும் பாடுனீங்கல்ல, உங்க சிஸ்டரும் நீங்களும்.
ம். ரோஸ்.